திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும். குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நாற்பத்தி ஏழாவது பாடல். தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம், பாடிக்கிட்டு வரோம். இதையெல்லாம் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. மௌன விரதம் தினந்தோறும் இருங்க. முடியாதவங்க எந்நேரமும் கேளுங்க. ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் கந்தர் அலங்காரமோ கந்தர் அனுபூதியோ திருப்புகழோ கேளுங்க. கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கு கிடைக்கணும்னு பரிபூர்ணமாக வேண்டிக்குங்க. திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, பன்னிரு திருமுறைகள். இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை கூற வேணாம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் நாற்பத்தி ஏழு. பத்தி திருமுகம் ஆறுடன் பன்னிரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டேன். செயல் மாண்டு அடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி புவனம் ஏற்றி தத்தி கரை புரளும் பரமானந்த சாகரத்தே. பத்தி திருமுகம் ஆறுடன் பன்னிரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டேன். செயல் மாண்டு அடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி புவனம் ஏற்றி தத்தி கரை புரளும் பரமானந்த சாகரத்தே. இந்த பாடலுக்கான விளக்கம். திருமுருகப்பெருமானின் வரிசையான அழகிய திருமுகங்கள் ஆறோடு பன்னிரண்டு தோள்களுமான இனிய அமுதத்தை அடியேன் கண்டேன். ஜி ஒடுங்கிய போது அறிவாகிய தாமரை மலரில் கரைந்து பெருக்கெடுத்து எல்லா உலகங்களையும் கடந்து அவற்றின் கரை மீது புரளுகின்ற மேலான இன்பக் கடலில் திருமுருகப் பெருமானின் வரிசையான அழகிய திருமுகங்கள் ஆறோடு பன்னிரண்டு தோள்களுமான இனிய அமுதத்தை கண்டேன். கண்டேன் கண்குளிர அப்படின்னு சொல்லி அவர் கண்டதை நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. இதில் விளக்கம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆறோடு பன்னிரண்டு தோள்களுமாய் இனிய அமுதத்தை கண்டேன் திருமுருகப்பெருமானுடைய அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக சொல்கிறார். ஆறு முகங்களையும் பன்னிரெண்டு தோள்களையும் அழகாக நான் கண்ணார கண்டேன் அப்படின்ட்டு நம்மளுக்கு சொல்கிறாரு. இதை நாமளும் காணணும்னா இந்த பாடலை மறக்காமல் எந்நேரமும் கேட்கணும், பாடணும். முருகப்பெருமானுடைய ஆறு முகமும் பன்னிரு தோளும் சிலம்பும் தண்டையும் எல்லாமா காட்சி கொடுப்பார். அவர் கண்டார், முருகரோடையே இருந்தார். எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்கிறாரு. நாம் ஒன்றுமே தெரியலனாலும் ஓவராக பண்ணுறோம். வாங்க இப்போ பாட்டை பார்ப்போம். பத்தி திருமுகம் மாறுடன் பன்னிரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டேன். செயல் மாண்டு அடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி புவனம் ஏற்றி தத்தி கரை புரளும் பரமானந்த சாகரத்தே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.